வணக்கம், வாழ்க வளமுடன். எனக்கு மிக பிடித்த எழுத்தாளர்களில் ஒருவர் சுஜாதா. ஒரு காலத்தில் நான் கல்கி அவர்களின் வாசகனாகவும், பிறகு சாண்டில்யன் அவர்கள் வாசகனாகவும், கொஞ்சம் வாலிப வயது வந்த பிறகு சுஜாதா, பட்டுக்கோட்டை பிரபாகர், சில நேரங்களில் ராஜேஷ்குமார், ராஜேந்திரகுமார், புஷ்பா தங்கதுரை இப்படிப்பட்ட எழுத்தாளர்களின் புத்தகங்களை நிறைய படிச்சிருக்கிறேன். அதில் எனக்கு ரொம்ப ஒரு ஹீரோ, என்னடா இவர் எல்லாத்தையும் பேசுகிறாரே என்ன சொல்லக்கூடிய ஒரு பிரமிப்பை உண்டாக்கக்கூடியவர் சுஜாதா. ஸோ அந்த சுஜாதாவோட எழுத்துக்கள்லேருந்து ஒரு சின்ன பதிவு உங்களுக்கு. ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்கப்படுகிறது, செத்த பின் என்ன என்று தெரிந்து கொள்வதால் யாருக்கு லாபம்? இந்த கேள்வியை சுஜாதாட்ட கேட்குறாங்க. அதற்கு அவர் அளித்த பதில், நான் செத்த பின் நானாக இருந்தால்தான் எனக்கு பிரயோஜனம். என் மூளை, என் புத்தகங்கள், என் லேசான முதுகு எரிச்சல் எல்லாம் இருந்தால்தான் நான் நானாக இருக்க முடியும். செத்தாலும் ஆத்மா தொடர்ந்து இந்தோனேஷியாவிலோ அல்லது வெனிஸ் நகரத்திலோ ஒரு படகோட்டியாகவோ பிறப்பதில் அர்த்தமில்லை. நான் நானாகவே தொடர வேண்டும். அதற்கு என்னை அறிந்தவர்கள் வேண்டும், உறவினர்கள், என் வாசகர்கள் வேண்டும், கட்டுரை அனுப்பினால் அதை பற்றி விமர்சிப்பவர்கள் வேண்டும், தமிழ் வேண்டும். அதெல்லாம் இல்லாவிட்டால் உயிர் என்பது தொடர்ந்தால் என்ன, முடிந்தால் என்ன? எனவே சாவு என்பது கொஞ்சம் யோசித்து பார்த்தால் நம் நினைவுகளின் அழிவுதான். ஒருவர் தன் தந்தையை இறந்ததை பற்றி சுஜாதாவிடம் உருக்கமாக மெயில் அனுப்பிய போது வந்த பதில் என்ன சொல்லி இன்னொரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது nobody dies, they lives in memories and in the genes of their children, how ட்ரூங்கிறது அந்த கேள்வி. முதல் கேள்விக்கு பதில் வந்து நினைவுகளின் அழிவு தான் சாவுன்னு சொன்னார். ரெண்டாவது, nobody dies, they lives in memories and in the genes of their children, how ட்ரூங்கிற கேள்வி. அதுக்கு பதில் சொல்கிறார், மனைவி, மக்கள், பழைய பள்ளி, தெரிந்த பாட்டுகள், திறமைகள், கவிதைகள், கடிதங்கள், காதல்கள் எல்லாம் மறந்து போய் சாப்பிடுவது மட்டும் ஞாபகம் இருப்பது. நாளடைவில் சாப்பிடுவதற்காக மட்டும் ஞாபகம் இருந்தது. நாளடைவில் சாப்பிடுவதற்கு வாயசைப்பதையும் மறந்து விடுவோமாம். அதாவது சாப்பிடுவதற்கு மட்டும் ஞாபகம் இருந்தது, நாளடைவில் சாப்பிடுவதற்காக மட்டுமே ஞாபகம் இருந்தது, நாளடைவில் சாப்பிடுவதற்கு வாயசைப்பது கூட மறந்து விடுமாம். உயிருடன் இருப்பது என்பது இதுதான். உயிர் என்பது மூச்சு காற்றல்ல, ஞாபகம்தான். யாருமே சாவதில்லை. இது என் அம்மா இறந்தபோது எனது அப்பா சொன்னது.
அவள் இறந்ததாக நான் ஏன் எண்ணிக்கொள்ள வேண்டும்? அவள் குரல் என் பேத்தியிடம் இருக்கிறது. அவள் சாயல் உன்னிடம் இருக்கிறது. குணம், பிடிவாதங்கள், அழகு, டயபெட்டிஸ் எல்லாவற்றையும் ஆங்காங்கே பாகம் பிரித்து கொடுத்துவிட்டு போயிருக்கிறாள். அவள் நினைவுகள் நம் எல்லோரிடமும் உள்ளது என்று சொல்வார். மரணம் தொடர்பாக சுஜாதா ஆயத்தமாகவே இருந்தார் என சொல்ல வேண்டும். அவர் மறுபடியும் மரணத்தை பற்றி எழுதுகிறார். இப்போதெல்லாம் ஹிந்துவில் முதலில் நான் பார்ப்பது இந்த துக்க செய்தி, ஆபிச்சுவரின்னு சொல்லுவாங்க, அதை தான் பார்க்கிறேன். இறந்தவர் என்னை விட இளையவரா என்றால் பரவாயில்லை, நாம் இன்னும் இருக்கிறோம் என்று சந்தோஷப்பட்டுக் கொள்கிறேன். என்னை விட வயதானவர் என்றால் நான் என்னால் என்று யோசனை வருகிறது. அவர் ஒரு விஞ்ஞான எழுத்தாளர் என்பதால், அதாவது சுஜாதா ஒரு விஞ்ஞான எழுத்தாளர் என்பதால் அவரிடம் திரும்ப திரும்ப மரணத்தை வெல்வது பற்றி பல்வேறு விதமான கேள்வி பதில்கள் பல விதங்கள் கேட்கப்படுவதுண்டு. அதற்கு அவரின் பதில், மரணிக்காமல் வாழ்ந்து கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் போய்விடும். மிக நெருக்கமானவர்கள் மரணத்தில்தான் நமக்கு உண்மையின் தரிசனம் கிடைக்கிறது. தினம் தினம் பல பேர் இறக்கிறார்கள். அந்த சாவெல்லாம் நம்மை பாதிப்பதில்லை. மரணம் என்பது கடவுளுக்கான வாசல் என்று ரஜினிஷ் சொல்கிறார். மனிதனால் இதுவரை கலங்கப்படாத ஒரே ஒரு சங்கதி மரணம். அதை அவன் இன்னமும் கொச்சைப்படுத்தவில்லை, கொச்சைப்படுத்தவும் முடியாது. அது துல்லியமானது. அதை அவனால் அறியவே முடியாது. அதை அவனால் ஒரு விஞ்ஞானமாகவோ வேதாந்தமாகவோ மாற்ற முடியாது. அது அவன் கைப்பிடியிலிருந்து எப்போதும் வழுக்கிச் செல்கிறது. உங்கள் வாழ்வில் எதிர்பாராமல் மரணம் குறுக்கிடும் போது உங்கள் வாழ்வு அர்த்தமற்றதாகிறது. ஆம், வாழ்வு அர்த்தமற்றதுதான். ஒவ்வொருவரும் கொஞ்சம் இறக்கிறோம். என்னிடம் அடிக்கடி கேட்கப்படும் இன்னொரு கேள்வின்னு சுஜாதா என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு மறுபிறவியில் நம்பிக்கை உண்டா? அதன் கிளையாக ஆத்மா என்று ஒன்று இருக்கிறதா? அது உடலில் எங்கு இருக்கிறது? சாவை வெல்ல முடியுமா? இந்த கேள்வியை அடிக்கடி கேட்குறாங்க. நாம் சாஸ்வதமாக வாழ முடியுமா என்பவை போன்ற கேள்விகளும் கேட்கப்படுகிறது. இந்த கேள்விகளுக்கு பல வடிவங்களில் 40 உண்டு. 40 வயதுக்கு அப்புறம் பலர் மனதை இது குடைய தொடங்கி விடுகிறது. நீங்கள் சாஸ்வதமாக வாழ முடியும் என்பதை ஏன் சந்தேகிக்கிறீர்கள்? நீங்கள் உயிர் வாழ்வதே ஒரு அதிசயம் அல்லவா? வியப்பான விஷயம் அல்லவா? உயிரெனும் அற்புதத்தை கொடுத்தவனால் அதன் முடிவை ரத்து செய்ய முடியாதா? இதில் என்ன அதிசயம்? சாவுங்கிறதே ஒரு முடிவு இல்லை, அது தொடர்ச்சி தானாம். நாம் உடம்பில் 600 கோடி செல் உயிரணுக்கள் இருக்குது. ஒவ்வொரு 24 மணி நேரமும் அதில் ஒரு பகுதி செத்துக்கிட்டே இருக்குது. 30 வயசுக்கு அப்புறம் நம்முடைய மூளை வருஷத்துக்கு 1% செத்துக்கிட்டே இருக்காம். கொஞ்சம் கொஞ்சமாக செதில் செதிலாக அழிஞ்சிக்கிட்டே வருகிறோம். அதனால் நாம் எப்போ சாகிறோம், எப்போ உயிரோடு இருக்கிறோங்கிறது சரியாக சொல்ல முடியாது. பிறக்கிற நிமிஷத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இந்த பதிவு முடிஞ்சுது. பிறக்கின்ற போதே இருக்கின்ற தேதி இருக்கின்றது என்பது மெய்தானேன்னு ஒரு பாட்டு வரி கூட நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதே போல் சுஜாதாவோட இந்த பதிவுகளை படிக்கும்போது சில இறப்புகள் தான் நமக்கு நிதர்சனத்தை உணர்த்துகிறதுங்கிறத நான் உணர்ந்திருக்கிறேன். அதே போல் சுஜாதாவோட ரொம்ப ஈஸியாக சாவை ஏற்றுக்கொள்ளும் அந்த வரிகள், இதுதான் உண்மை. நம்ம இங்கே பர்மனெண்ட் இங்கே வந்து செட்டில் ஆகிறதுக்காக வந்தவர்கள் இல்லைங்கிறதையும், நாம் கற்றதை பெற்றதை இங்கே கொடுத்து செல்ல வேண்டும், எடுத்து செல்லக்கூடாது. அந்த எடுத்து செல்வதுங்கிறது செல்களின் அழிவோடு சேர்ந்து அழிஞ்சு போகக்கூடாது, இங்கே செதுக்கி வைத்து விட்டு செல்ல வேண்டும் என்பதையும் மனதில் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.